வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சலில் நோயினால் இருவர் உயிரிழப்பு. இந்தியாவில் நுழைந்த H M P V virus. Thisara Nanayakkara மீண்டும் விளக்கமறியல். புதிய அரசியலமைப்பை உருவாக்க வேண்டும், கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காக்கும் சட்டமா அதிபர் உள்ளிட்ட சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. சட்டத்தை அமுல்படுத்துவதற்கான செயற்பாடுகள் அனைத்து நிறுவனங்களுடன் இணைந்து செயற்படுவதன் முக்கியத்துவத்தினையும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். நீதித்துறையின் கட்டமைப்பின் மீது மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துவது சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பொறுப்பாகும் எனவும், அரசியல் அதிகாரத்தின் மீதான மக்களின் அபிப்பிராயங்களை மாற்றி நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் எனவும், மக்களின் எதிர்பார்ப்புகள் வீழ்ச்சியடைய ஒருபோதும் இடமளிக்க கூடாது எனவும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இன்று மீண்டும் தெரிவித்துள்ளார். இவ்வாறு மக்களின் எதிர்பார்ப்புகளை வீழ்ச்சியடைய செய்யும் வகையில் அரசாங்கம் செயற்படாது என்றும், சட்டத்தை நிலைநாட்டுவது தொடர்பில் மக்களின் நம்பிக்கை வீழ்ச்சியடைந்துள்ளதோடு அதனை மீளமைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி இங்கு வலியுறுத்தினார். நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி சேனவிரட்ன, சட்டமா அதிபர் ஜனாதிபதி சட்டத்தரணி பரிந்த ரணசிங்க மற்றும் சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்டோர் இச்சந்திப்பில் கலந்து கொண்டனர். நுவரேலியா பிரதான நகரில் சட்டவிரோத கருக்கலைப்பு மாத்திரைகளை விற்பனை செய்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நுவரேலியா மாவட்ட காவல்துறை குற்றத்தடுப்பு பிரிவிற்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் காவல்துறை பரிசோதகர் மேனன் தலைமையிலான காவல்துறை அதிகாரிகள் மற்றும் நுவரேலியா மாவட்ட சுகாதார வைத்திய அதிகாரிகள் பணிமனையின் ஔடதங்கள் அதிகார சபையின் பரிசோதகர் இணைந்து இந்த சுத்தி வளைப்பினை மேற்கொண்டார்கள். இதற்கமைய சட்டவிரோத கருக்கலைப்பு மாத்திரைகள் விநியோகம் தொடர்பில் மருந்தக விற்பனை நிலையம் ஒன்றின் உரிமையாளராக எழுபத்தி நான்கு வயதுடைய நபரொருவர் காவல்துறையினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் நாளை நுவரேலியா மாவட்ட நீதிமான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சல் என சந்தேகிக்கப்படும் நோய் காரணமாக கடந்த இரண்டு வாரங்களில் இருவர் உயிரிழந்துள்ளதாக பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் த வினோதன் தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி முழங்காவில் மற்றும் கண்டாவளை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த இருவரே உயிரிழந்துள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எனவே காய்ச்சல், தசை நோவு, கண் சிவத்தல், சுவாச பிரச்சினை போன்றவை ஏற்பட்டால் உடனடியாக வைத்திய பரிசோதனைகளை மேற்கொள்ளுமாறு கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் வைத்திய த ச வினோதன் வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கையின் தேங்காய் விலை பதினெட்டு புள்ளி மூன்று இரண்டு வீதம் அதிகரித்து வாராந்த ஏலத்தில் தேங்காய் ஒன்றின் அதிகூடிய விலையை பதிவு செய்துள்ளதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தரவுகள் தெரிவிக்கின்றன. தேங்காய்களின் பற்றாக்குறை காரணமாக கடந்த ஒரு மாத காலமாக ஏலம் நடைபெறவில்லை. கடந்த ஆண்டு நவம்பரில் நடந்த ஏலத்தில் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து ரூபாயாக இருந்த ஆயிரம் தேங்காய்களுக்கான விலை கடந்த இரண்டாம் தேதி நடைபெற்ற ஏலத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாயாக இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறப்பங்காடிகள் தேங்காய் ஒன்று நூற்றி எழுபத்தி நான்கு ரூபாய் முதல் நூற்றி தொண்ணூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. ஜனவரி இரண்டாம் தேதி பெரிய தேங்காய்களின் மொத்த விலை நூற்றி ஐம்பத்தி ஐந்து முதல் நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாயாகவும் சிறிய தேங்காய்களின் விலை நூற்றி இருபத்தி ஐந்து முதல் நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாயாகவும் இருந்ததாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனநாயக ஆட்சியை உறுதி செய்வதற்கு ஊழலை திறம்பட எதிர்த்து போராடுவதற்கு உடனடியாக புதிய அரசியலமைப்பொன்றை உருவாக்க வேண்டும் என கர்தினால் மல்கம் ரஞ்சித் வலியுறுத்தியுள்ளார். சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்னாவுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த எழுபது வருடங்களில் ஒழுக்கம் மற்றும் மக்களின் எதிர்பார்ப்பை என சிதைந்து போயுள்ளது. அதனை மீண்டும் சமூகத்தில் கட்டியெழுப்ப வேண்டிய பாரிய கட்டுப்பாட்டினை அரசாங்கம் கொண்டுள்ளது. தற்போது அரசாங்கத்துக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்ற போதிலும் எழுபது வருட கால ஊழலை ஒழிப்பதற்கு இன்னும் கால அவகாசம் தேவைப்படுகிறது. ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கும் ஊழல் மற்றும் ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் போன்ற தீர்க்கப்படாத பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வலுவான விசாரணை பொறிமுறை அவசியமாகும். இதன்படி தற்போதுள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கும் உறுதியான பொறுப்புக்கூறல் நடவடிக்கைகளை ஏற்படுத்துவதற்கும் மிக விரைவில் காலம் தாழ்த்தாது புதிய அரசியலமைப்பு கொண்டு வர வேண்டியதன் அவசியம் எனவும் கர்தினால் மல்கம் ரஞ்சித் வலியுறுத்தியுள்ளார். தொண்ணூறு லட்சம் ரூபாயை கையூட்டல் பெற்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட முன்னாள் மேல் மாகாண சபை உறுப்பினரான சலோசன கமகே உள்ளிட்ட இரண்டு சந்தேக நபர்களும் எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. அத்துடன் சந்தேக நபர்களின் பிணை கோரிக்கை தொடர்பான உத்தரவு எதிர்வரும் காலங்களில் வெளியிடப்படும் என கொழும்பு பிரதான நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். சீனாவில் தற்போது புதிய வைரஸ் ஒன்று பரவி வருகிறது. எச் எம் பி வி என அழைக்கப்படும் இந்த வைரஸால் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த வைரஸ் காய்ச்சலால் இருமல், சளி, தொண்டை வலி உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படுகின்றன. இதன்படி சீனாவின் வடக்கு மாகாணங்களில் குறித்த வைரஸின் பாதிப்பு அதிகமாக உள்ளது. இதில் சிறுவர்களே அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் ஹியூமன் மெட்டாபி வைரஸ் எனும் H M P V virus தொற்றுக்குள்ளானவர்கள் இருவர் இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதற்கமைய கர்நாடகாவைச் சேர்ந்த எட்டு மாத குழந்தையும் மூன்று மாத குழந்தைக்கும் எச் எம் பி வி தொற்று பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் குறித்த குழந்தை மருத்துவ கண்காணிப்பில் உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனடாவின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இந்த வாரம் லிபரல் கட்சியின் தலைமை பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். கட்சி கூட்டத்துக்கு முன்னதாக அவர் பதவி விலக உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
எவ்வாறாயினும் கட்சியின் தலைமையிலிருந்து ட்ரூடோ உடனடியாக விலகுவாரா அல்லது அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்கப்படும் வரை பதவியில் நீடிப்பாரா என்பது குறித்து அவர் எதுவும் தெரிவிக்கவில்லை. ஜஸ்டின் ட்ரூடோ இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் லிபரல் கட்சியின் தலைவராக இருந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடமத்திய மாகாணத்தின் பதினோராம் தர சிங்கள இலக்கிய வினாத்தாள் பரீட்சைக்கு முன்னரே வெளியாகியுள்ளதாக மாகாண கல்விச் செயலாளர் ஸ்ரீ மெவன் தர்மசேன தெரிவித்துள்ளார். இந்த வினாத்தாள் நேற்று நள்ளிரவு சமூக ஊடகங்களூடாக வெளியாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக இன்று நடைபெற இருந்த பரீட்சை இடைநிறுத்தப்பட்டதாக அவர் கூறுகின்றார். சம்பவம் தொடர்பில் மாகாண கல்வி அதிகாரிகள் காவல்துறையில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளனர். இச்சம்பவம் இச்சம்பவம் தொடர்பான விரிவான விசாரணைகளை நடத்தி இதனுடன் தொடர்புடையோருக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என மாகாண கல்வி செயலாளர் ஸ்ரீமென் தர்மசேன வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்காராவின் சகோதரரான திசார நாணயக்கார எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கம்பஹா நீதிவான் நீதிமன்றம் நேற்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதாக உறுதியளித்து பண மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டு திசார நாணயக்கார அண்மையில் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹப்புத்தலை விகாரகல பகுதியில் அண்மையில் இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வந்த மற்றொருவர் உயிரிழந்துள்ளார். பதுளை கொழும்பு பிரதான வீதியில் ஹப்புத்தலை விகாரகல பகுதியில் கடந்த முப்பத்தி ஓராம் தேதி வானொன்று விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் இருவர் உயிரிழந்துடன் பத்து பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தனர். இந்நிலையில் பதுளை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த ஹொரணை பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி எட்டு வயதுடைய பெண் உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி குறித்த விபத்தின் காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மூன்றாக அதிகரித்துள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்த மேலும் ஐந்து பேர் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். வெற்று கடவுச்சீட்டுக்கான கொள்வனவு கட்டளையை முன்வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வெளிவிகார அமைச்சில் இன்று இலத்திரனியல் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையர்களுக்கு தற்போது விநியோகிக்கப்பட்டு வரும் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான கடவுச்சீட்டுக்கு மேலதிகமாக புதிய கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட வேண்டும். கடவுச்சீட்டுகளை விநியோகிப்பதில் தற்போது சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. கடவுச்சீட்டு அச்சிடும் பணிகள் புதிய நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கப்பட்டதை அடுத்து இந்த நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளது. கொள்கை ரீதியான கடந்த அரசாங்கம் முன்னர் மேற்கொண்ட தவறான தீர்மானமே இந்த நெருக்கடிக்கு காரணமாகும். கடவுச்சீட்டுக்கான முற்பதிவுகளை மேற்கொண்டு சிலர் ஐந்து முதல் ஆறு மாதங்கள் வரை காத்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக கடவுச்சீட்டுகளை அச்சிடுவதற்கான பொறுப்புகளையும் புதிய நிறுவனம் ஒன்றின் வழங்குவதற்காக விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.